வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. மழை தினமும் பெய்கிறது பெய்கிறது என்று வானிலை அறிக்கையில் வந்து கொண்டிருந்தாலும் எங்களுக்கு இன்னும் மழை பெய்யவில்லை என்று எண்ணுபவர்கள் இன்னும் 3 நாட்கள் காத்திருக்க வேண்டும். இப்போது பெய்யும் மழை வெப்பச்சலன மழை, அதாவது பருவமழை காலத்தில் வெப்பச்சலன மழையாக பெய்கிறது. இது ஆங்கங்கே அங்கே பெய்து கொண்டிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இந்த பருவமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் இப்போது மழை இல்லை என்று எண்ணுபவர்கள் இன்னும் வரும் நாட்கள் எப்போதும் மழை விலகும் என்று எண்ணும் அளவுக்கு மழைப்பொழிவு வரும் நாட்கள் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. நீங்கள் இன்னும் 3 நாட்கள் மழைப்பொழிவை சந்திக்க காத்திருக்க வேண்டும். வானிலை அமைப்பு குமரிக்கடல் முதல் சுமத்ரா தீவு வரை ஒரு நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று இலங்கைக்கு கிழக்குப்புறம் சென்று தீவிரமடைந்து மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நவம்பர் 19, 18, 19 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இதற்கு பின்னாடியே ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வும் நவம்பர் 21, 22 தேதிகளில் அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் படிப்படியாக வடகிழக்கு பருவமழை நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. இன்று நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி இன்று தமிழகத்தில் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் 14ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை மேற்கு பகுதி, தேனி, வால்பாறை, மேலும் கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் வட மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் 14ஆம் தேதி. நாளை நவம்பர் 15ஆம் தேதி தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு பகுதி, மேலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேறு எங்கும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை நவம்பர் 15ஆம் தேதி. நவம்பர் 16ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நவம்பர் 16ஆம் தேதியை பொறுத்தவரை இரவு நேரங்களில் மன்னிக்கணும், அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேரம் சற்று அதிகரிக்க ஒரு 10 மணிக்கெல்லாம் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதியெல்லாம் மழை கிடைத்துவிடும். நவம்பர் 16ஆம் தேதி மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியெல்லாம் நவம்பர் 16ஆம் தேதி இரவுக்குள் மழை தொடங்கிவிடும். நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். காலை நேரங்களில் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும். நவம்பர் 17ஆம் தேதி. நவம்பர் 17ஆம் தேதி மதியத்திற்குள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கிவிடும். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கெல்லாம் நவம்பர் 17ஆம் தேதி 12 மணிக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். எப்போது உங்களுக்கு மழை கிடைக்கிறதோ அதிலிருந்து விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே நவம்பர் 17ஆம் தேதி. நவம்பர் 18ஆம் தேதி கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் இருக்கும். காலை 10 மணிக்கெல்லாம் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கிவிடும். விட்டு விட்டு மழை இருக்கும். நவம்பர் 18ஆம் தேதி மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கும் அங்கங்கே கனமழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 18ஆம் தேதி. நவம்பர் 19ஆம் தேதி நிகழ்வு குமரிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். நவம்பர் 19ஆம் தேதியும் காலை 10 மணிக்கெல்லாம் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் தீவிரமாக இருக்கும். காலை 10 மணிக்கெல்லாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்க வாய்ப்பு நவம்பர் 19ஆம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் 20ஆம் தேதி இந்த நிகழ்வு மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் பொழுது மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை அருகே சற்று தீவிரமடைந்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வும் நவம்பர் 21, 22 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு நவம்பர் 20ஆம் தேதியே மழை கொடுக்க துவங்கும். நவம்பர் 20 விட 21 தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 22, 23 தேதிகளில் இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை அருகே நவம்பர் 23ஆம் தேதி வந்து நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வும் ஒரு நல்ல மழைப்பொழிவு, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு நவம்பர் 24ஆம் தேதியிலிருந்து மழை கொடுத்து கொண்டிருக்கும். நவம்பர் 24, 25, 26 தேதியில் மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வேகமாக நவம்பர் 24ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு 25, 26 தேதியில் வேகமாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு அந்த நிகழ்வோடு ஒன்று இணையுமா அல்லது இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு அதிகபட்சம் குமரிக்கடல் வரை முன்னேறி வந்து மேலும் தென்சீன கடலில் வரும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு புயலாக வலுப்பெற்று தீவிர புயலாக அதிகபட்சம் 100 முதல் 110 கிலோமீட்டர் காற்றின் வேகம் கொண்ட புயலாக வட தமிழகத்தில் கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் எந்த வழித்தடத்தில் அமைகிறதோ அந்த இடங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக மழை கொடுத்து கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இந்த புயல் எந்த வழித்தடத்தை பயணிக்கிறது என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது நவம்பர் 14ஆம் தேதி தென் மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மேலும் மதிய நேரங்களில் தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், மேலும் இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 17ஆம் தேதி தென் மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் நவம்பர் 17ஆம் தேதி காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்கள் உள் மாவட்டங்கள், மேலும் மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 17 விட 18 தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 19ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 18, 19 தேதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் 20ஆம் தேதியை இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை. அந்த நிகழ்வும் நவம்பர் 21, 22 தேதி மையமாக வைத்து குமரிக்கடல் வழியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு நவம்பர் 20, 21, 22, 23 தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை அருகே தீவிரமடைந்து கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது நவம்பர் 24ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வேகமாக வருகிறது. அந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடையும். அந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடையுமா அல்லது இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வும் ஒரு நல்ல மழைப்பொழிவை நவம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கன முதல் மிக கனமழையெல்லாம் இந்த நிகழ்வு கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று தீவிர புயலாக வலுப்பெற்று தமிழகம் ஊடாக கரை கடந்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு தீவிர புயலாக தமிழகம் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தமிழகத்தில் நவம்பர் 26ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் வரும் நாட்கள் இன்னும் 3 நாட்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு நல்ல மழைப்பொழிவு உங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். வங்கக்கடலில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதிலும் நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் புயல் தீவிர புயலாக புயல் நிலை கொண்டிருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமைய வாய்ப்பில்லை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.